ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரீஸ்டாக் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த ஒரு அழகான தாமரை டாலர் நல்ல ட்ரெடிஷ்னலாக ஹேங்கிங்ஸோட மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபினிஷிங் ஒர்க் நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே நம்மளோட ஃபினிஷிங் ஒர்க் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ப்ரீமியமாக மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் ஸ்டோனோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். ஸ்டோனுமே ஃபிட்டிங் பண்ணியிருக்கனால உங்களுக்கு ஸ்டோன்ஸ் விழுகாது. இது வந்து நல்லா பிக் சைஸ் டாலர் அப்படிங்கிறனால இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸில் வந்து செயின் நான் போட்டு கொடுத்துருக்கேன். இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயின் டிசைன் தான் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நல்லா லென்த்தாக வர மாதிரி நம்ம வந்து போட்டு கொடுத்துருக்கோம். ப்ரீமியமாக இருக்கும். செயினுமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்குது. டாலருக்கு வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது. இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட் டாலருங்கிறனால உங்களுக்கு பார்க்கறதுக்குமே அப்படியே கோல்டு போலவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு யூனிக்கான we dollar தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ரேரான நம்மளோட ஓன் டிசைன். ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுலையுமே உங்களுக்கு ஸ்டோன் எல்லாமே ஃபிட்டிங்கில் ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்களே பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரீமியமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியுமே இருக்குது. அண்ட் செயின் இதுவுமே வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்துங்கிறனால இதுக்குமே செயின் வந்து நான் உங்களுக்கு நல்லா எஸ் பேட்டர்னில் நான் கொஞ்சம் நல்லா பட்டையாக இருக்க மாதிரியான தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் செயின் தான் போட்டிருக்கேன். நல்லா பார்வையாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா டாலர் நல்லாவே பிக் சைஸ், அதனால உங்களுக்கு நல்லா பார்வையாக இருக்க மாதிரி செயின் போட்டிருக்கேன். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். இந்த ரெண்டு டாலரில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டே உங்களோட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.